கங்கணபதே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு குரோதி மாதம் பங்குனி மாதம் மீன மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள், சமநோக்கு நாள், பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம். திதி பௌர்ணமி காலை ஐந்து ஐம்பத்தி இரண்டு வரை, அதன் பின்னர் பிரதமை. நட்சத்திரம் அஸ்தம் மாலை ஆறு ஏழு வரை, அதன் பிறகு சித்திரை. யோகம் வியாகாதம் இரவு எட்டு நாற்பது வரை, அதன் பின்னர் ஹர்ஷனம். கரணம் பத்திரை மாலை நான்கு முப்பத்தி ஆறு வரை, அதன் பிறகு பவம் காலை ஐந்து ஐம்பத்தி இரண்டு வரை, அதன் பின்னர் பாலவம். வாரம் சனிக்கிழமை மந்தவாரம். சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி ஒன்று. பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி எட்டு முதல் ஐந்து ஐம்பத்தி எட்டு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இருபத்தி ஒன்று முதல் ஏழு முப்பத்தி ஒன்று வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்து முதல் பன்னிரண்டு முப்பத்தி நான்கு வரை. அமிர்த காலம் காலை பதினொன்று இருபத்தி மூன்று முதல் ஒன்று பதினொன்று வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி நான்கு முதல் ஐந்து பன்னிரண்டு வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு இருபது முதல் ஆறு நாற்பத்தி மூன்று வரை. சூரிய ராசி சூரியன் மீன ராசியில், சந்திர ராசி முழு தினமும் கன்னி. ராகு காலம் காலை ஒன்பது ஐந்து முதல் பத்து முப்பத்தி ஏழு வரை. யமகண்டம் பகல் ஒன்று நாற்பத்தி ஒன்று முதல் மூன்று பதிமூன்று வரை. குளிகை காலை ஆறு ஒன்று முதல் ஏழு முப்பத்தி மூன்று வரை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. பருவகாலம் மற்றும் அயனம். ரிது சிசிர ருது, அயனம் உத்தராயணம்.